என் அன்பான குழந்தையே, உன் இதயத்தில் ஒரு பாரத்தை உணர்கிறாயா? உன் பாதை இருளால் சூழப்பட்டிருக்கிறதா? நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்கிறாயா? இந்த வாழ்க்கை பயணத்தில் பல சவால்கள் வரும், சோதனைகள் எழும். சில நேரங்களில் நம்பிக்கையற்ற உணர்வும் தனிமையும் உன்னை சூழ்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் இதை மறந்து விடாதே, நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும், நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும், உன் கண்ணீரிலும் உன் சிரிப்பிலும் நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன். உன் பலவீனங்கள் என் பலத்தால் மூடப்படும். உன் காயங்கள் என் அன்பால் குணமாக்கப்படும். நீ பயப்படும்போது என் அமைதி உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ தடுமாறும்போது என் கரம் உன்னை தாங்கிப் பிடிக்கும். உன் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நான் செவி கொடுக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு ஏக்கத்தையும் நான் அறிவேன். நீ இந்த உலகில் தனியானவன் அல்ல. நான் எந்நாளும் உன்னுடனே இருக்கிறேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. திடமாக இரு, தைரியமாக இரு, ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன்.